Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராகாட்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு மருதிப்பட்டி சேவை குண்டேந்தப்பட்டி ஜீவ மித்திரன் அவரது பேபி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு. உங்க ஆடத்தை பார்க்க நல்லா சண்டா போய் காத்துக்கிறா. நோய்க்கு அடிக்கிறான், நோய்க்கிறான். சூப்பர் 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 அடடா சூப்பர். ஆனால் பறக்க மாட்டோம், ஆனால் பறக்க மாட்டோம்.
போடையது போடையது
மருந்து பட்டி அதிருங்க, மருந்து பட்டி அதிருது. வீரர்களே களமே அதிருது. யாரும் பயந்துடாதீங்க, பயந்துடாதீங்க. களம் அதிர போய் நோய்க்கு அடிக்கிறான், நோய்க்கு அடிக்குது. ராகாட்சியம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்வை குண்டலப்பட்டியா குண்டலப்பட்டி ஜீவன் மித்திரன் காலம் நோய் அடிக்க. அது என்ன தம்பி டைவ் அடிக்கிறார் தம்பி. அருமையான ஆட்டம். நோய்க்கு வீரர்களை வேகம் பார்த்தா வேகம் பார்த்தல அனல் பறக்கிற ஆட்டா ஆட்டா ஆட்டா.
இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்ப சாமியார் பேரன் பேரம்பு நண்பன் மாணிக்கம் அம்பாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மருதிப்பட்டி மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் பிரபாகரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான பரிசுப்பா தம்பி. மொழிநோட்டுற மாதிரி பணத்தை போட்டு எழுதி இருக்கோம். பரிசு எல்லாம் ரெடியா இருங்க. ஆல்ரெடி பாக்கெட்ல காசு இருந்தா உடனே கொண்டாந்து எழுதுங்க. எழுதி வச்சுக்கிற சிறப்பு பரிசு. ஆமா, இந்த ரவுண்டு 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 காலமே தெரியும். வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட போட்டா நன்றி.
போடாட்டி போடாட்டி
செவன் சாட்டு சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. வீரர்கள் எச்சரிக்கை இருப்பா. ஓசியில ஓட்ட போட்டு போயிரு. அருமையான ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. கண்டுபட்டி நெத்தி நெத்தி. அடே பாப்பா, அவங்க பேர் நெத்திக்கு நெத்தி. பயங்கரமான ஆளுங்க தான் இருக்காங்க. சுத்தா சுத்தா அருமையான வேகம் பத்தல, வேகம் பத்தல.
ஒரு காளையா
ஒன்பது வீரர்களா வீரர் நாயகனாங்க.
கட்டுரை வேணியா ஐயன் வளர்த்த காளையா?
நீங்க யோசிக்கலாம். டேய் டேய் ஆட்ட வீரர்களே எச்சரிக்கை. பரவாயில்ல. அடே அப்பா, என் ஆட்ட டேய் டேய் என்ன அளவு பிறகு புடிவு பிறகு ஆட்டம் நோக்கி அடிக்கிறீங்க. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். அருமை அருமை. டேய் ஜஸ்ட் மிஸ். அருமை அருமையான ஆட்டம்யா. எப்படியா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு நோக்கி அடிக்கிறான், நோக்கி அடிக்கிறான். ரங்கச்சமன் துணையோடு வாழ்வான் கோட்டை சிங்கப்பூர் ராம்புரம் நோருக்கியா நோருக்கியா. தம்பி செவர புல்லட் மாதிரி இருக்கு நினைக்கிறாதா, ஓட்டிட நினைக்கிறாதா, அது ஒன்னே ஓட்டி விட்டு போயிடுறேன். அருமையான கால, அருமையான ஆட்டம். ஆனால் போற அப்பா சூப்பர். புழுகு பறக்குயா, புழுகு பறக்க மருந்து பட்டியே அதிர்ப்பா, மருந்து பட்டியே அதிர்து. வீரர்கள் ரொம்ப சுலபமா இருக்காங்க. கலசமையா கலசமையா அருமை அருமை. கோவங்க தாய் குடமே, என் அன்பு வீர தமிழச்சி கோவங்க தாயில போடுங்க. உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு எஸ் எஸ் கோட்டை கே பிரகாஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
இந்த மாடுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பசாமியார் பேரன் பரம்பு மாணிக்க மம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆட்டத்தை
இந்த மாடுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி மயிலாயன் கோட்டை நாடு குமார சேர்வை ஆயிரத்தி ஒன்று ரூபாய் காத்துக் கொண்டிருக்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்வை குண்டேந்தர்பட்டி ஜீவ மித்திரன் அவரது பேரி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய நிறுவனம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி எட்டியத்தின் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெருமாள் டிரேடர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். சிறப்பு பரிசு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறப்பு காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கிறார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை தெரிவித்துக்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அம்மாபட்டி திரு அருண் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். உள்ள இருப்ப உள்ள இருந்த அம்மாபட்டி அருண் அவர்கள்
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி ராம்பிரபு சேவை குண்டேந்தர் பட்டி ஜீவ மித்திரன் அவரது பேபி ஹால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கேட்ட தொகுதிதான். அந்த காலையில் அடங்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். வாழும் பேரும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாமன்னர் மருது பாண்டியர் உள்ள ஓங்கினார். வெள்ளையனை முகத்தால் அடித்து மிரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் உள்ள ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெரும் பெருமை சேர்த்திடா.
கண்டுபட்டு எட்டிக்கு எட்டி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் காலாப்பூர் மண்ணின் மைந்தர், பந்தய மாட்டினுடைய பிதா மகள், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் சுடர் தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் காலாப்பூர் மண்ணின் மைந்தர். எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க பந்தய மாட்டினுடைய பிதாமகள் காலாப்பூர் அண்ணன் சுடர் தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். Tamilnadu மறவர் கூட்டமைப்பு தலைவர் காலாப்பூர் மண்ணின் மைந்தர் அண்ணன் சுடர் தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
தற்போது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காலை ராக்காட்சியம்மன் துணையோடு மாயவராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்புரம் சேர்த்தி குன்னந்தப்பட்டி ஜீவன் மித்திரன் காலை. அதை அடக்க துடித்துக் கொண்டிருக்கும் கட்டியன் காளையர்கள் கண்டுபட்டி நெத்தி நெத்தி எங்க பாப்பா நெத்தி நெத்தி நீயா இல்ல நானா பாத்துருவா? நோய் கடிக்கியா? நோய் கடிக்குது. இங்க ஒருத்தருக்கு சாமி ஆட்டம் நோய் கட்டிட்டு இருக்காரு. அம்மா தாய் கொலை விடணுமா? கொலை விடணுமா? சாமி இறங்கிடுச்சு. கரவாசம் கரவாசம் சீக்கிரம். அம்மா தாய் கொலை வருங்க. உங்க பக்கத்துல ஒருத்தருக்கு சாமி வந்துடுச்சு. நோய் கட்டிருக்கு சாமி. ஏன் ஆத்தாடி ஆத்தா ஆத்தா ஆத்தாவா அப்பனான்னு தெரியல. கருப்பா வாடா வாடா தசுரா வாடா. ஒரே ஆறு ஆறுமா டேய் நோய் கட்டிக்கிறா கால தம்பி வேகம் பத்தையா சாட்டி சிக்ஸ் சாட்டி செவன் சாட்டி பூராமே சாட்டிட்டேன். மதுரை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்வ மாடு நோய் கட்டிக்கிறா பூரா சாட்டிட்டேன். ஓசியிலே ஓட்டை போட்டு போய் தம்பி எச்சரிக்கை. குண்டேந்தப்பட்டி ஜீவன் மித்திரன் களத்திலே நோய் கட்டிக்கிறியா? ஆத்தாடி ஆத்தா மித்திரன் பேபி காளையா? பேபி காலப்பா. மயிலாயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேவை அவர்கள் காலை குண்டேந்தப்பட்டி வீரமித்திரன் பேபி காலை. பேபி காலைன்னா குட்டி காளையா? சின்ன காலப்பா. ஆ பேபி காலை செல்ல பிள்ளை முடிந்தா பிடிச்சு பாரு. Round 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 round. அடடடடடடா. உன் ஆட்டம் எங்கப்பா? உன் ஆட்டத்தை காட்டு. காளையா காளையர்களா? இதோ ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தா புள்ள சர்வசராகிற அருமையான வீரையா, நல்ல பந்தி வச்சு சாப்பிட எச்சரிக்கையா இருக்காரு. சூப்பர் சூப்பர். வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டை போட்டு போய் தம்பி. அப்புறம் போட்டா நஞ்சுறேன். ஆமா பாத்துக்க எச்சரிக்கையா இருங்க. கொஞ்சம் வேகம் பத்தாத மாதிரி தெரியுது. கரவாசம் பண்ணுங்கப்பா.
வீரர்களை ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட
ஒண்ணும் ஒண்ணு ஊட்டம் இல்லையே. சூப்பர் சூப்பர். ஓடி பண்ணல, நான் கூட விட்டுட்டு ஓடிக்கலாம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து களமிறக்கப்பட்டு காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள்
லாஸ்ட் பால்.
வேக வேகம் பத்தல, வேகம் பத்தல.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி ராம்பிரபு சேர்ந்த குண்டேந்தர்பட்டி ஜீவ மித்திரன் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் ராம்பிரபு சேர்வை மருதிப்பட்டி தச்சனா குண்டேந்தல் பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் ராம்பிரபு சேர்வை மருதிப்பட்டி வன்னி வைந்தர் தச்சனா குண்டேந்தல் பட்டி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபால கிருஷ்ணன் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்க. நாட்டரசன் கோட்டை தனபால கிருஷ்ணன் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்க. தஞ்சாவூர் உள்ளவங்க, தஞ்சாவூர் நூத்தி எட்டு வீரர்கள்.
அருமை அருமை, சரியான ஆட்டமியா. தஞ்சாவூர்காரர் மாதிரி அடிக்கிறீங்க சும்மாவா? சூப்பர் சூப்பர். வேகப்படுத்துப்பா, கொஞ்சம் சூட்டு இல்லாம இருக்கு.
உற்சாகப்படுத்துங்கள்,
சீட்டு எழிகள் உற்சாகப்படுத்துங்கள், குறைய போடுங்கள். எங்கப்பா சாமியா தம்பி சாமி அடிக்கிறதா ஒருத்தன் சத்துரம் வந்துருச்சான். மருந்துபடி சாமியே சத்துரம் வந்துருச்சு.
காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கருப்பா வாடா வாடா, நிக்கிறேன் நான் வந்து நிக்கிறேன் வாடா. ஆத்தா ஆத்தா ஓசியா ஓட்ட போட்டு போய் தம்பி எச்சரிக்கை. Round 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 round.
அள்ளி மலரெடுத்து அசையாமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் வீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி சீமதா எங்க ஊரு அருள்மிகு மருதுவர் மாமன்னர் மருது பாண்டியர் எல்லாரும் வாரும் திரு தேர்வு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறமாறு பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி ராமபிரபு சேவை குண்டேகள் வெட்டி ஜீவ மித்திரன் அவரது பேபிகாய் மிக துடிப்புடன் தளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வர்ண ஜாலமா வாழ வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குளமா, இல்லை இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளமா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேல் எங்களுக்கு புரிதல்ல, காலையில் வாழ் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. இந்த களத்தில் எங்களது வீரம் பொறிக்கப்பட வேண்டும், தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டு பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு முடிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா?
கட்டுரை வேலியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தம்பி, முற்ற கிடையாது, அவசரப்பட்டு முட்டிடாதீங்க. யாரும் முற்ற கிடையாது.
விழா குழுவினருடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, கால் போடக்கூடாது, ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் விடணும்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி ராமபிரபு சேவை குண்டேவர் வெட்டி ஜீவ மித்திரவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாவட்ட மருது பாண்டியன் புகழ் ஓங்கினார்.
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மாமன்னர் மருத்துவ வாழ்வு கண்டு வெள்ளையிலே மிரண்டு நின்ற வரலாறு தனி. அந்த வரலாறு படைப்பதற்காக
கண்டுபட்டி எட்டுக்கு எட்டு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வனத்தின் நடுவே நடுங்கல் பதித்து பாச வேச பார்க்காமல்
மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடு பிடிக்கிறவர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வனத்தின் நடுவே நடுங்கல் பதித்து பாச வேச பார்க்காமல் பாதாளத்தில் கேட்டால் எவனி வாச கயிறையும் வெல்லார். வட கயிற்றை காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே
கடைசி நான்கு நிமிடங்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு நெஞ்சில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா,
வாக்கு வைத்து பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயாரில் வைத்து வந்த காளையா.
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு கே பிரகாஷ் எஸ் எஸ் கோட்டை சார்பாக ஐநூத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி ராம் பிரபு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு ராம் பிரபு சேர்வை மருதிப்பட்டி தச்சனா குண்டேந்தல் பட்டி சார்பாக.
விழாக்குழுவினர்
தம்பி கடைசி வாணி உட்காரக்கூடாது.
உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, கால் பண்ணக்கூடாது.
கடைசி வாணி தம்பி விழா கமிட்டி அறிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் ராம் பிரபு சேர்வை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மருதி பட்டி ராம் பிரபு சேர்வை குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வாட்ட விட்டுருங்க தம்பி, வாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் கண்டுபட்டு எட்டுக்கிணத்து நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அடுத்த சுற்று
சிறப்பாக விளையாடிய ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்வை குண்டேந்தல்பட்டி ஜீவமித்திரன் காலைகளை உருவாக்கி விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்ற.
தம்பி, அந்த பையனுக்கு இன்ஜுரியா? பையனுக்கு காயமா தம்பி?